உலகளாவ ரீதியில் இருக்கும் அனைத்து தமிழ் பேசும் உறவுகளையும் இன்னும் ஒரு காணொளியில் சந்திப்பதை இற்று மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தினம் 22ஆம் தேதி 8ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு. இந்த ஒரு சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னு சொன்னாக்கா மறக்காம இந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்களை பாருங்க. நான் போடுகின்ற அனைத்து வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. இன்றைய தினம் மிக பரபரப்பான செய்திகளில் ஒரு முக்கியமான செய்தி எந்த செய்தி இடம்பெற்றிருக்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைது சம்பந்தமான செய்தி இன்றைக்கு உலகமே உத்துணர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு செய்தியாக மாறியிருக்கின்றது. உங்களுக்கு எல்லோரும் அறிஞ்சிருப்பீர்கள் ஏன் அவர் கைது செய்யப்பட்டார் ஒரு விஷயம் நீங்கள் எல்லோரும் தெரிஞ்சிருப்பீங்க. நிச்சயமாக அவருடைய மனைவி மைத்திரி விக்ரமசிங்கவுக்கு லண்டனில் ஒரு பட்டமளிப்பு விழாவுக்கு செல்லக்கூடிய சூழலில் அவர்கள் பயணிச்சிருக்கிறாங்க. அந்த ஒரு பிரயாணத்துக்காக அரசுடைய நிதியை பயன்படுத்திய காரணத்துக்காக அதை ஒரு குற்ற செயலாக மையமாக வச்சு தான் இந்த ஒரு கைது இன்றைய தினம் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த ஒரு கைது உண்மையிலேயே ரணில் விக்ரமசிங்கவுடைய வரலாற்றிலேயே முதல் தடவையாக ரணில் விக்ரமசிங்க கைதாகுவதாக சொல்லப்படுகின்றது. அதே நேரத்தில் பார்த்து சொன்னாக்கா இலங்கையில் ஒரு முன்னாள் ஜனாதிபதி கைது ஆகுவதும் இதுதான் முதல் தடவையாக சொல்லப்படுகின்றது. அதே நேரத்தில் பார்த்து சொன்னாக்கா இந்த ஒரு அரசாங்கம் வந்ததுக்கு பின்னால் தான் நாம் பெரிய பெரிய அதிகாரிகள் கைது செய்யப்படுவதை நம்ம பார்த்திருக்கிறோம். ஒரு முன்னாள் ஜனாதிபதியாக இருக்கட்டும், நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும், ஒரு போலீஸ் மா அதிபராக இருக்கட்டும் போன்ற பெரிய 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 புள்ளிகள்லாம் கைது செய்யப்படுவது நம்ம இந்த ஒரு NPP அரசாங்கம் வந்ததுக்கு பின்னால் தான் இப்படியாப்பட்ட கைதுகளை பார்த்திருக்கிறோம். இந்த ஒரு விஷயத்தை வச்சு பார்க்கின்ற பொழுது சட்டம் அனைவருக்கும் ஒன்றுதான் என்ற விஷயத்தை மிக தெளிவான முறையில் சொல்லப்படுகின்றது. சரி, எது எப்படியோ யார் குற்றம் செஞ்சாலும் சட்டம் தன் கடமையை செய்யும் என்ற ஒரு விஷயத்தை இந்த ஒரு கைது நிச்சயமாக இந்த இலங்கையில் அனைத்து அதிகாரிகளுக்கும் ஒரு படிப்பினையாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ஒரு கைது சம்பந்தமாக எதிர்க்கட்சியினர் மிக விமர்சனங்களை முன் வச்சு வராங்க. அந்த வகையில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவரும் சிரேஷ்ட சட்டத்தரணியுமான ரவுஃப் ஹக்கீம் ஒரு சில முக்கியமான விஷயங்களை பற்றி பேசியிருக்கின்றார். அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னு சொன்னாங்க, ரணில் விக்ரமசிங்க, அதாவது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைதாகுவார் என்று சொல்லி ஏற்கனவே கைதாகிறதுக்கு முதல்லயே ஒரு youtuber சொல்லியிருக்கிறாராம். இந்த ஒரு youtuber அரசாங்கத்துடன் மிக நெருக்கமான முறையில் செயல்படக்கூடிய ஒரு யூடியூபராம். அதே நேரத்தில் அண்மையில் அவர் அவதானிச்சாராம், இலங்கை பிரதமர் ஹரிணி அமரசூரியவுடன் மிக நெருக்கமான முறையில் பழகி கொண்ட விதங்களையும் அவர் அவதானிச்சதாக சொல்லப்படுகின்றது. அப்படி என்றால் இந்த ஒரு யூடியூபருக்கு எப்படி இப்படியாப்பட்ட ஒரு முக்கிய புள்ளி, அதாவது ஒரு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைதாகுவார் ஒரு செய்தி இவருக்கு எப்படி கிடைக்கப்பட்டிருந்தது? அப்படியானால் அரசாங்கத்துடைய பெரிய பெரிய அதிகாரிகள் மூலமாக இவருக்கு வெளியானதா என்று பல கேள்விகளை இன்றைய தினம் எழுப்பியிருக்கின்றார். சரி, எது எப்படியோ சட்டம் தன் கடமையை செய்துவிட்டது என்று நாம் நினைத்துக் கொள்வோம். இன்னும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் தோழன் தாஜுதீன் ரைஸ். நன்றி.